கசவங்குண்டு ஐயப்பன்.
ஆமா.
இன்னைக்கு ஐயப்பன் தான் ஒரே கூட்டம், ஏகப்பட்ட குட்டிகள் கொண்டு வந்திருக்காங்க.
ஆமா.
ரெண்டு தலைச்சேரியை சொல்லுங்க.
ஆ, இது வந்து
என்ன என்ன விலையில கிடக்கு?
நான் வாங்கின நாற்பது ரூபா.
ரெண்டும் சேர்த்து நாற்பதாயிரம்.
ஆமா, உள்ளதான் சொல்லணும்.
ரைட்டு,
நமக்கு ஆட்டுக்கு ஆயிரம் வேண்டாமா? நாற்பத்தஞ்சு ரூபா விலை சொல்லுதேன்.
சரி.
ஆமா
சொல்றது நாற்பத்தி அஞ்சு சொல்லிட்டு இருக்கீங்க.
ஆமா ஆமா ஆமா.
கேள்வி எது வரைக்கும் வந்திருக்கு?
சாய் முப்பத்தெட்டு வரல வந்துருச்சு. நீ வாட்டு சும்மா இரு.
முப்பத்தி எட்டு வரைக்கும் வந்துட்டு. இது எப்படி ஆடு செனையா இருக்கா எப்படி?
ஆ, முப்பத்தெட்டு வரல வந்துருச்சு. ரெண்டுமே சரி, ரெண்டும் சீனியாட்லயும் நல்லா கொம்பு.
ஒரிஜினல் செனையாடு, சீனி ஆடு.
நம்ம நாட்டாடு எனக்கா கொம்பு இருக்கு.
இது இதெல்லாம் எத்தனை குட்டி ஆடுகள்? இதெல்லாம் நாலு குட்டி ஆடா?
நாலு குட்டியாருண்ணே. நாலு குட்டியிலையும் குடிச்சோ ஒரு லிட்டர் பால் பிரிச்சலாம் கேரண்டி.
இல்ல நாலு குட்டி ஆடுன்னா நீங்க இது குட்டி போட்டதை பாத்திருக்கீங்களான்னு கேக்குறேன்.
எங்க இந்த இருக்கு பாருங்க, அதோட குட்டியை தான் இதெல்லாம்.
ஓ, நம்ம ஆட்டுல கிராஸ் பண்ணி எடுத்தது.
ஆமா, கிராஸ் பண்ணி இந்த கடாய்க்கு இங்க போக.
அது சரி. எப்படின்னு இருக்கு வியாபாரம்? எப்படி இருக்கு?
இது ரெண்டு அது ரெண்டு கொஞ்சம் சுமாரா தான் இருக்கு.
சுமார் தான்.
அது வித்து போ.
ஐயப்பண்ணே, இதெல்லாம் ரெண்டு பல்லு போட்டதா?
இல்ல பல்ல போடல.
பல்லு போடாத கடாய்கள்.
ஆமா, இளங்கடா.
ரைட். இதெல்லாம் என்ன விலையில கிடக்கு?
அது நம்ம ஆடுதான். இது பதினாலு ரூபா ரேட்டுக்கு வாங்கினேனே.
பதினாலு.
ஆமா, கொடுக்கலாம்.
அனுசரிச்சு வந்தா கொடுக்கலாம். ஓகே. எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
புதுக்கோட்டைண்ணே.
புதுக்கோட்டை, திருச்சியா?
ஆ
எப்பா நிறைய ஊர் வந்திருக்கீங்களா இன்னைக்கு திருச்சியில இருந்து? என்ன பிளான்ல வந்தீங்க?
வந்தான்
எவ்வளவு குட்டிகள் வாங்கணும்னு வந்தீங்க? எப்படி?
குட்டி தான். சரி ரைட்டு, ரேட்டு எப்படின்னு பார்த்துக்கலாம் வந்தா இங்கே தான் யானை ரேட்டு சொல்கிறாங்க குட்டிக்கு.
ஆ யா யானை ரேட்டு சொன்னதா வாங்கியாச்சா வாங்கலையா?
ஆ யானை ரேட்டை தான் உடச்சி வாங்குற மாதிரி இருக்கு. என்ன பண்ணுறது, இப்படிதான் பண்ணுற மாதிரி இருக்கு.
ரெண்டு யானையை வாங்கணுமே இருக்கு. ரைட்டு. ரெண்டும் கிடா குட்டி. எத்தனை மாசம் குட்டி இது?
ரெண்டு மாதம் ரெண்டரை மாதம் இருக்கும்.
ரெண்டு மாசம் குட்டி. என்ன விலை சொல்லி எவ்வளவு குறைச்சி எதுக்காக வாங்கியிருக்கீங்க?
சொல்லுங்க. பத்து ரூபா சொன்னாங்க, எட்டு ஐநூறு வாங்கியிருக்கு.
சரி, ரெண்டும் சேர்த்து எட்டாயிரத்தி ஐநூறு வாங்கின விலை.
ஆ ஐநூறுரூவாய்க்கு. ஆமாம், வாங்கினது வளர்ப்புக்கு தான் வாங்கிட்டு போகிறோம்.
ரைட். எதுக்காக? ஆசைக்கா? ஆசைக்கா?
ஆ ஆசை வளர்ப்புக்கு வாங்கிட்டு போகிறோம்.
ஆசைக்கு நானூறு கிலோமீட்டர் தாண்டியா வந்திருக்க.
என்ன பண்ணுறது, ஆசை கொண்டு வந்துருச்சு.
ஆசைக்கு தம்பி நானூறு கிலோமீட்டர் தாண்டி ரெண்டு குட்டியும் எட்டாயிரம் வாங்கின விலை.
ஆ எட்டு ஐநூறு.
எட்டு ஐநூறா?
ஆ எட்டு ஐநூறு.
எட்டாயிரத்தி ஐநூறுக்கு தம்பி வாங்கியிருக்காப்ல.
ஐயா நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கணே, நல்லா இருக்கணே, நல்லா இருக்கணே. எப்படி இருக்கு இன்னைக்கு வியாபாரங்கள்?
இன்னைக்கு வியாபாரம் பரவாயில்ல.
பரவாயில்ல.
மழை வரலன்னா இன்னும் கொஞ்சம் யோகமா இருக்கும்.
ஆ இன்னைக்கு எவ்வளவு குட்டிகள் கொண்டு வந்தீங்க?
மழை தான் வருது. இன்னைக்கு ஆவரேஜ் தொண்ணூறு இருக்கும்.
தொண்ணூறு குட்டி கொண்டு வந்தாங்க. அண்ணன்ட்ட தான் அப்போதே இருந்து ஒரு மணி நேரமா ட்ரை பண்றேன்.
ஆமா ஆமா
உள்ள நிறைய குட்டிகள் விற்பனை ஆயிட்டு இன்னைக்கு அண்ணனுக்கு.
ஆமா.
இது
இன்னும் ஒரு இருபத்தி ஏழோ இருபத்தெட்டோ கிடக்கு.
தொண்ணூறுல இருபத்தி ஏழோ இல்ல இருபத்தெட்டு தான் கிடக்கு. எல்லாமே கடா குட்டிகள் தானா?
ஆமா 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 ஆமா.
ஆவரேஜா விலை என்ன இருக்கும் இதெல்லாம்?
இது என்ன பதினாலு ரூபா கொடுத்துருவேன்.
ஜோடி பதி நாலு.
நாலு.
ஒரு குட்டி ஏழாயிரம் ரூபா சொல்றாங்க.
ஆமா, ஃபிக்ஸ். ஒரே தரம் தான் கிடக்கு இதுல.
ம்
பொடி குட்டிலாம் அப்படியே நாற்பத்தேழு குட்டி போட்டாச்சுல.
ம் ஜோடி பதினாலுன்னா கொடுத்துருவேன் அப்படிங்கிறாங்க.
ஆமா, பரவாயில்ல பரவாயில்ல.
இன்னைக்கு வியாபாரம் பரவாயில்ல அண்ணனுக்கு. அண்ணா எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நாங்கள் ஹொஸ்பேட்லேருந்து வரோங்கண்ணே.
ஹஸ்பெட்னா எந்த?
பல்லாரி பல்லாரி ஹொஸ்பேட்,
பல்லாரி. எந்த எந்த ஸ்டேட்டு?
கர்நாடகா ஸ்டேட்டு.
கர்நாடகா ஸ்டேட்டு பல்லாரியில இருந்து வராங்க. ஆனா எம்ஹெச்ன்னு போட்டிருக்க, மகாராஷ்டிரான்னு போட்டிருக்க.
ரெண்டு பேர் இல்லை, அவங்க அங்கேருந்து வந்து நமக்கு கூட ப பழக்கம் இல்லைங்களா, அதனால் ரெண்டு பேரும் வந்து வாங்கிட்டு போகிறோம்.
சரி. ஓ, மகாராஷ்டிரால இருந்து வந்து கர்நாடகால உங்களை பிக்கப் பண்ணிட்டு இங்க வந்தாச்சு.
ரெண்டு பேரும் வளர்த்துட்டு கொண்டு போகிறோங்க ப்ரீடுக்கு.
எல்லாம் பிரீடு எடுக்க கொண்டு போயிருக்கீங்கண்ணே.
ஆமாம் ஆமாங்க.
எல்லாம் எட்டயாபுரம் நம்ம சொந்த ஊர் பிரீடுங்க.
ஒரிஜினல் பொட்டா பார்த்து பறக்கிருக்காங்க. எத்தனை மாசம் குட்டிகளா செலக்ட் பண்ணி வாங்கியிருக்கீங்க?
இதெல்லாம் அஞ்சு மாதம்.
கெடா எத்தனை வாங்கியிருக்கீங்க? பொட்டா எத்தனை வாங்கியிருக்கீங்க?
ஒட்டை ஒரு முப்பது, கிடா ஒரு இருபது வாங்கியிருக்குங்க.
ரைட், எல்லாம் ப்ரீட் பண்றதுக்கு என்ன என்ன அப்படி இந்த குட்டிகள் மேல உங்களுக்கு ஆர்வம்?
நல்லா பிரீடுக்குங்க. இல்லை, இந்த குட்டி என்னன்னா ஒரு ஒரு ஆடு வந்து ரெண்டு குட்டி போடுங்க இந்த பிரீடு.
ம் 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 ஆ
வேற பிரீடு வந்து ஒரு குட்டி போடுங்க.
ம்
அதனால தான் இந்த பிரீடு நாங்கள் இஷ்டப்பட்டு வாங்கிட்டு போகிறோம் வளர்த்துருக்கு.
சரி சரி. இங்க இருந்து அங்க போறதுக்கு எவ்வளவு நாள் ஆகும்? எப்படி இறை எல்லாம் தீவனம் எல்லாம் அங்க தண்ணி கொடுக்குறீங்க?
இங்கே இல்லை, போகிற வழியில் நாங்கள் த தண்ணியில் குடிக்க வச்சுட்டு தீவனம் கொடுத்துட்டு போவோங்க.
போயிருவீங்க. இப்போ ஜோடி என்ன விலைக்கு நான் முடிஞ்சது?
இப்போ பதினொன்று, பன்னெண்டு, பத்து ஐநூறு அப்படி வாங்கிட்டு போவாங்க.
ம் ம் பத்து ஐநூறு, பதினொன்று, பன்னெண்டு பல வெரைட்டிஸ்ல வாங்கியிருக்கீங்க.
அதான் சின்னது பெருசு அந்த மாதிரி வெரைட்டிங்க.
மொத்தம் அறுபது குட்டியா?
அறுபத்தி மூணு குட்டிங்க.
அறுபத்தி மூணு குட்டி.
சரி சரிங்க.
சூப்பர்ண்ணே, ரொம்ப நன்றி. நம்ம ஊருக்கு வந்து குட்டி வாங்கினது.
ஆட்டுக்காக காடிக்கு அப்படி விளம்பரத்தை. சரி,
மேல தீவன தொட்டியும் வாங்கி கட்டியிருக்காங்க. அது என்ன விலைக்கு முடிஞ்சது தீவன தொட்டி?
அது அஞ்சாயிரத்தி ஐநூறுங்க.
ஆ, அங்கெல்லாம் வாங்குறதா இருந்தா எவ்வளவு இருக்கும் உங்க ஊர்ல?
அங்கே இன்னும் இந்த மாதிரி பார்க்கலிங்க.
ஆ ஆ
இங்கே புதுசாக செஞ்சதுனால நாங்கள் வாங்கிட்டு போகிறோம் பார்த்து.
ஓ, பார்த்து பிடிச்சி போச்சு.
ஆமாங்க.
எங்க?
அருப்புக்கோட்டை பந்தலுடி.
அருப்புக்கோட்டை பந்தல்குடி.
ஆமா,
பெரிய சைஸு கடா பக்கத்துல வச்சுக்கோங்க. பெரிய சைஸ் கடா பிடிச்சிருக்கீங்களா? வாங்கியிருக்கீங்களா? விற்க கொண்டு வந்தீங்களா?
வாங்கியிருக்கேங்கண்ணா.
என்ன தேவைக்காக பெரிய சைஸா ஒரு கடா பிடிச்சிருக்கீங்க?
சும்மா வீட்டுக்கு தான், வீட்டு தேவை.
வீட்டுக்குன்னா ஆட்டுக்கா ஃபங்க்ஷனுக்கா?
ஆட்டுக்கு ஆட்டுக்கு
ஆட்டுக்கு. எவ்வளவு ஆடுன்னு வச்சிருக்கீங்க? பக்கத்துல வைங்க மைக்க.
ஒரு பத்து குட்டி வச்சிருக்கோம்.
பத்து. பத்துக்கு இவ்வளவு பெரிய ஆடு வாங்கியிருக்கீங்களா?
ஆமா, இந்த அண்ணாச்சி ரொம்ப அருள் வாக்கு அதிகமா இருக்கு, அதனால அவர் சொல்லி வாங்கிட்டேன்.
என்ன திட்டத்துல பெரிய பண்ணையா உருவாக்கலாம்னு பிளான் பண்ணிருக்கீங்களா? அண்ணன் தான் வாங்கி கொடுத்துருக்கிறாப்ல.
ஆமா,
நல்ல வசமான கடாவை பிடிச்சிருக்காங்க. சந்தையிலே இன்னைக்கு டாப் ஒன்னு. என்ன விலை சொல்லி எவ்வளவுக்கு முடிஞ்சது?
சரி, அண்ணாச்சி சொல்லுவாங்க.
ஐம்பது ரூபா சொன்னாங்க.
எவ்வளவு?
ஐம்பது ரூபா சொன்னாங்க.
ஐம்பதாயிரம்.
ஆமாம், நாற்பது ரூபான்னு வாங்கிருக்கோம்.
சரி, நாற்பதாயிரத்துக்கு வாங்கிருக்கீங்க.
ஆமாம், பல்லு சேர்ந்துருச்சு.
கிடாக்கு பல்லு எப்படி இருக்கு? பல்லு சேர்ந்துட்டு இந்த கிடாவை நம்ம எத்தனை வருஷம் நம்ம வச்சு பயன்படுத்திக்கலாம்?
ஆமாம், இன்னும் வந்து முடிவு வரைக்கும் வளர்த்து வாங்கி வளர்க்கலாம்.
குட்டி எடுத்துக்கிடலாம்.
ஆ, எடுத்துக்கலாம், குட்டிக்கு எடுத்துக்கலாம்.
எப்படிண்ணா இருக்கு இன்னைக்கு வாங்குற அளவுக்கு இருக்கா சந்தை?
இன்னைக்கு வாங்குற மாதிரி விலை கொஞ்சம் கிராக்கியாக இருக்கு.
கிராக்கியா இருக்கு. இந்த மாதிரி ஒரு விசேஷமான பொருட்களுக்கு விலை கிராக்கி தான், விட்டு கொடுக்க மாட்டாங்க.
ம், ஆமாம், கிராக்கியாக இருக்கு. ஆமாம்.
ஆஹா, ரெண்டு குட்டி நல்ல வெள்ளை புட்டு வாங்கியிருக்கீங்களா?
ஆமாண்ணே,
சூப்பரா இருக்கா. ஆ, ரெண்டும் சேர்த்து என்ன விலைக்கு நான் முடிஞ்சது?
எட்டாயிரத்தி ஐநூறுரூவா வச்சுனே.
ரெண்டும் சேர்த்து எட்டாயிரத்தி ஐநூறு.
ஆமாம்,
நல்ல கலர் குட்டி, வெள்ளை பொட்டு சூப்பரா பார்த்து வாங்கியிருக்கீங்க.
வெள்ளை போட்டு
ரெண்டுமே கடா குட்டி. என்ன விலை?
புருவ புருவக்குடி புருவக்குடி புருவ
ரெண்டும் புருவை. எல்லாரும் கடா குட்டி பிடிச்சிட்டு போவாங்க, புருவை வாங்கியிருக்கீங்களா?
இல்லை புருவ ஆட்டுக்கு ஆட்சிக்கு வேணும்ட்டு வாங்கி.
ஓ, ஆட்டா பெருக்க போற.
ஆமாம்,
அப்படியா? வீட்டுல எவ்வளவு கிடக்கு?
வீட்டில் கொஞ்சம் தான் இருக்குது. ஆமாம் ஆமாம், இதையும் சேர்த்து போடுறதுக்காண்டி.
கிடக்கு, இதையும் சேர்த்து போட போறீங்க. ரைட் ரைட், சூப்பர்ண்ணே. எந்த ஊருண்ணே போகுது?
சிவா மாவட்டம் தமராக்கி.
ஆனா எந்த ஊர் வியாபாரி?
அண்ணா, விருதுநகர் மாவட்டம் எம் அழகாபுரிண்ணே.
ஆ ரைட். எவ்வளவு குட்டிகள் கொண்டு வந்தீங்க இன்னைக்கு?
குட்டி ஒரே ஒரு குட்டி தான் கொண்டு வந்தேன்.
ஒரே ஒரு குட்டினா வீட்டுல வளர்த்ததா?
வீட்டில் வளர்த்தது தான்.
ஆ, இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டியா வாங்கி வளர்த்தீங்க வீட்டுல?
இது ஒரு ரெண்டரை வருஷம் ஆச்சுண்ணே.
நீங்க வீட்டுல வாங்கி போட்டு வளர்த்தது ரெண்டரை வருஷம்.
ஆ ஆமாம்
அப்போ நீங்க பாலூடி குட்டியா வாங்கிட்டீங்களா?
ஆமாம், இளங்குட்டியாக வாங்கி வளர்த்தது.
ஆ, ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருப்பீங்களா?
ஆஹா, அது கீழே தான்.
ஆ, ஆயிரம் ரூபாய்க்கா?
ஆமாம்
ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கின குட்டி ரெண்டரை வருஷம் கழிச்சு மறுபடியும் சந்தைக்கு வந்திருக்கு.
ஆமாம்,
ரைட். இது மயிலம்பாடியில வருமா வெளிச்சியில?
வெளிச்சி வெளிச்சி.
வெளிச்சியில வரும்.
ஆமாம்
சூப்பர். இப்போ என்ன விலை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? என்ன விலை கேட்குறாங்க?
அண்ணே, இது நான் இருபது ரூபா சொல்லி வந்தேனே.
சரி, நீங்க சொல்றது இருபது.
ஆமாம், கேட்குறது பதினோரு ரூபாய்க்கு கேட்குறாங்கண்ணே.
ம், ரொம்ப மோசமா கேட்காங்க.
ரொம்ப அடிவட்டமாக கேட்காங்கண்ணே.
ஆ ஆமா, இது இது நியாயமான கேள்வி கிடையாது.
இது கேள்வியே கிடையாதுண்ணே. நியாயமான உரிமான விலை கேட்க மாட்டேங்கிறாங்க.
சரி ரைட்டு, என்ன விலை வந்தா கொடுக்குற ஐடியால இருக்கீங்க?
கிடையாது. ஆமாம், பதினேழு ரூபா வந்தால் கொடுத்துருவோண்ணே.
பதினேழு வந்தால் கொடுக்கலாம், இல்ல கிளம்பலாம்.
ஆமாம், அது குறைஞ்சு கிடையாது.
ரைட், கிடையாது.
ஆமாம்
இன்னைக்கு சந்தை உங்களுக்கு கொஞ்சம் மோசமாக தான் ஆரம்பிச்சிருக்கு.
ஆமாம், உண்மை உண்மை.
ராஜாளையம் பக்கத்தில் தென்கரை.
ராஜபாளையம் வியாபாரி, இன்னைக்கு இன்னைக்கு எவ்வளவு குட்டிகள் கொண்டு வந்தீங்க? இன்னைக்கு நாலு கடாய் மட்டும்தான் வண்டியில கொண்டு வந்தீங்களா?
குட்டிக்கு ஒரு நாலு கடாய் கொண்டு வந்தேன். நாலு கடாய் மட்டும்.
எப்படி ஆட்டோல?
வண்டியில் ஆட்டோவில் தான் கொண்டு வந்தேன். ஆட்டோவில் தான்.
ரைட், இன்னைக்கு எப்படி இருக்கு வியாபாரம்?
இன்னைக்கு யாரும் சுமார் தான், ஒன்றும் இழுப்பு இல்லை, இழுப்பு இல்லை.
சுமார் தான். நாலுல ஒன்று தான், நாலுல ஒரு கடா தான் வச்சிருக்கியா? சுமாருங்கிய வித்தாச்சு.
மூணு மாதிரி வித்து வித்தாச்சு வித்தாச்சு.
ஓரளவு பரவாயில்லாத விலையா எப்படி?
ஆ பரவாயில்ல, என்ன கேட்ட வரைக்கும் அப்படியே வித்தாச்சு, அவ்வளோதான்.
சரி, இந்த கடாவை பத்தி சொல்லுங்க.
ஒரு என்னது கொண்டுகிட்டா சும்மா நிற்க அந்த மாலைக்கு.
நவுட்டி விடுங்க, அவங்க உண்ணிக்கிட்டு நிற்கான். ரைட், ஆ சூப்பர்.
ஆ அது மலைக்கு சும்மா அப்படி ஒன்று தான் கிடக்கு.
நாலு கடால இந்த ஒன்று தான் கிடக்கு. ரைட், இது என்ன விலைன்னா சொல்லிட்டு இருக்கியா?
இது ஒரு பதினாறு ரூபா விலை சொல்லுதேன்.
சொல்றது பதினாறு,
முடிவாக கொடுக்குது ஒரு பதினாலுனா கொடுத்துடலாம், கொடுத்துடலாம், கொடுக்கலாம், அவ்வளோதான் கட்டம்.
பதினாலுன்னா கொடுத்துடலாம். ரெண்டாயிரம் ரூபா குறைச்சி வேணா கொடுக்கலாம். இட மதிப்பு என்னென்ன இருக்கும்?
ஆ இட மதிப்பு ஒரு பதினாறு பதினேழு வரும், பதினேழு கிலோ வரும்.
இட மதிப்பு என்ன இருக்கும்? பதினேழு கிலோ வரும். சரி, கேள்வி எவ்வளவு வச்சிருக்காங்க?
கேள்வி ஒரு பதிமூணுக்கு வச்சுருக்காங்க, பதிமூணு.
பதிமூணு. பதிமூணு வரைக்கும் வந்துட்ட, பக்கத்துல வந்துட்ட.
பக்கத்தில் வந்துட்டாங்கன்னா ஒரு ஆயிரம் ரூபா பக்கத்தில் இருக்கு இருக்கு.
இன்னொரு ஆயிரம் ரூபா தக்கத்துல. Right right right. எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க?
புதுக்கோட்டையிலேருந்து வந்திருக்கோம்.
புதுக்கோட்டைன்னா திருச்சி புதுக்கோட்டை, தொண்டைமான் புதுக்கோட்டை.
ஆமாம், திருச்சி. ஆமாம்,
ஏ அப்போ அவ்வளவு தூரத்துல இருந்து வந்திருக்கீங்களா? எத்தனை பேர் வந்தீங்க?
நாங்கள் மூணு பேர் வந்திருக்கோம்.
சரி, என்ன பிளான்ல வந்தீங்க? எவ்வளவு குட்டிகள் வாங்கணும்?
ஒரு பத்து குட்டி வாங்கணும்னு வந்திருக்கோம்.
ஆளுக்கு பத்து பத்து.
ஆமாம், விலைவாசி விலை ஓவராக தெரியுது,
சரி ரைட்டு. நீங்க எதிர்பார்த்ததோட விலை கூட இருக்கு.
விலை கூடுதலாக தெரியுது.
சரி, இப்போ வாங்கியிருக்கீங்களா எப்படி பார்த்துட்டு இருக்கீங்களா?
இன்னும் இன்னும் வாங்கலை, இப்போ இப்போ தான் வந்தோம், பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. பன்னெண்டாயிரத்தி இரநூறு கிடா குட்டி, காயடிச்ச குட்டியா? ஆ, என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
இந்த வாங்குனது அவங்க வியாபாரி வாங்கியிருக்காங்க.
சரி,
நாங்கள் வந்து வாங்கிட்டு வந்து கொண்டு வந்தது, விற்க கொண்டு வந்தோம்.
நீங்க கொண்டு நீங்க கொண்டு வந்ததும் வித்துருக்கு.
ஆ, விற்றுருக்கு. ஆமாம்.
சரி, வீட்டுல வளர்த்ததா?
இல்லை இல்லை, நாங்கள் வந்து வியாபாரி தான்.
சரி,
நாங்கள் இன்னொரு ஆள் வாங்கிட்டு தான் வந்து.
இன்னைக்கு வியாபாரம் பரவாயில்லையா?
இல்லை, கொஞ்சம் டல்லு தான் வியாபாரம்.
டல்லு தான். நீங்க சொன்னது என்ன?
எப்படி
நீங்க முதல்ல சொன்ன விலை என்ன?
சொன்னது பதினாலு சொன்னான், பதினாலு பதினஞ்சு சொன்னது, பன்னெண்டு இரநூறுக்கு முடிஞ்சிருக்கு.
சரி சரி, பன்னெண்டு இரநூறுக்கு முடிஞ்சிருக்கு. கெட்டு அகத்திக்கீரை கெட்டு எவ்வளோண்ணே? இருபது ரூபா அகத்திக்கீரை கெட்டு. வாரத்துக்கு ஒரு நேரம் மட்டும் இந்த வளர்ப்பு குட்டிகளுக்கு அகத்திக்கீரை போட்டீங்கன்னா குட்டி நல்ல இரும்பு மாதிரி ஆயிரும்.
வாயிலா. ஆமாம்.
நல்ல புரதச்சத்து மிக்க அகத்திக்கீரை கெட்டு இருபது ரூபா. ஜோடி பதினேழாயிரம் ரூபாய்க்கு பொட்டுக்குட்டி வாங்கியிருக்கீங்க. கார்ல கார்ல தான் போதா?
ஆமாம், ஒரிஜினல் ஒரிஜினல் ஆட்டுக்குட்டி. ஆமாம்
ஒரிஜினல் நாட்டுக்குட்டி ஜோடி பதினேழு ரூபாய்க்கு போட்டிருக்காங்க.
ஆமாம்,
குட்டி கெட்டி கிடக்கு, காட்டக்கூடாது. ஒரு மூன்றரை மாசம் குட்டி இருக்கும். கரெக்டு.
மூன்று மாதம் பூரா ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு பிறந்த குட்டி தான்.
எல்லாமே கடா குட்டி. ஆ ஆ ஆ
ஆட்டுக்காரங்க யாருனாலும் வளர்த்தா வாங்க வரலாம்.
நல்ல ஆட்டில் உள்ள குட்டி.
சரி ரைட். என்ன விலை சொல்லி எப்படி முடிஞ்சது? எந்த ஊர் போகுது?
இது அங்கே நம்ம அது என்ன நல்லூருக்கு போகுது.
நல்லூர். Right right.
ஆறு மணி பக்கம் நல்லூர்.
சரி, விலைவாசிலாம் எப்படி இருக்கு? பரவாயில்லையா?
விலைவாசி ரொம்ப கம்மியாக இருக்கு, கம்மியாக இருக்குது விலைவாசி.
வாங்குற அளவுக்கு இருக்கா? ரைட். இருபதாயிரம். நல்ல வெள்ளை கடா. ஏன் பல்லு எப்படி? நாலு பல்லு, இருபதாயிரம். ஓகே. என்ன முடிஞ்சது கொஞ்சம் சொல்லிட்டு போங்க. ரைட், நல்ல கடா வாங்கியிருக்காரு. அவர் தான் சொல்ல வேண்டான்ட்டாரு.